வணக்கம் நண்பர்களே. இன்று திருக்குறள் நற்குரை உரையாசிரியர் முனைவர் சு. மீனாட்சி சுந்தரம், பெரியகுளம் அரசு உயர்நிலைப்பள்ளியுடைய தலைமை ஆசிரியர். இன்றைய அதிகாரம் தொண்ணூற்றி நான்கு, சூது. வேண்டற்கு வென்றிடினும் சூதினை வென்றதும் தூண்டில் பொன் மீன் விழுங்கியற்று. சூதாட்ட வெற்றி தூண்டில் மீன் போன்றது. ஒன்றெழுதி நூறு இழைக்கும் சூதற்கும் உண்டாங்கொல் நன்றெழுதி வாழ்வதோர் ஆறு. ஒன்றை தந்து நூறை இழக்கும் சூது. உருளாயும் ஓவாது குறின் பொருளாயும் போய் புறமைப்படும். சூதாடுவோர் பெரும் பள்ளத்தில் வீழ்வர். சிறுமை பல செய்து சீ சீரைக்கும் சூதின் வறுமை தருவதொன்று இல். சூது சிறுமை பழி வறுமை தரும். கவரும் கழகும் கையும் தறிக்கு இவர் யார் இல்லாகியார். சூதாட்டம் விடார் எல்லா பொருளும் விட்டார். அகடாரார் அல்லல் உழைப்பர் சூது என்னும் முகடாரார் மூடி மூடப்பட்டார். சூதாடுபவன் மூதேவியிடம் சிக்குவான். பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்து காலை புகின். சூதாடுபவன் செல்வம் பண்பு இழைப்பான். பொருள் கெடுத்து பொய்மேற்கொளி அருள் கெடுத்து அல்லல் உழைப்பிக்கும் சூது. பொய் கேடு கொடுமை தரும் சூதாட்டம். உடை செல்வம் ஊன் ஒளி கல்வி என்று ஐந்தும் அடையானாம் ஆயும் கொரின். உடை உணவு செல்வம் புகழ் கல்வி ஒழிந்துவிடும் சூதாட்டம். இழத்தொருவும் காதலிக்கும் சூதே போல் துன்பம் உழைத்தொருவும் காதற்று உயிர். உடல் உயிர் ஆசை போல சூது ஆசை போவதில்லை. திருக்குறளை படியுங்கள், திருக்குறள் வழி நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளப்படும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.